அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, டேர்ம் த்ரீ புத்தகத்துல இருக்கக்கூடிய முதல் பாடல் உலா போகலாம். உலானா என்னதுன்னா சுற்றுலா, அதாவது வெளியில போறது. வரீங்களா போவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றாம் வகுப்பு மாணவர்களாகிய உங்களை கூப்பிடுறாங்க. போமா? நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே. என்னது சொல்றாங்க? நிலாவை பாரு, நீல வானத்துல இருக்கக்கூடிய நிலாவை பாரு. நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. நாம் நடக்க நடக்க என்ன செய்யுது? கூட வருது. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை. வளரும் தேயும் வளரும் தேயும், ஆனால் அது என்ன செய்யப்படல? வருத்தமே படல. வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. வானத்துல இருக்கக்கூடிய மேகம் நிலாவை சில நேரம் என்ன செஞ்சிரும்? மறைச்சிரும். அப்படி மறைச்சா கூட அது என்ன செய்யாது? வாடி வருத்தப்பட்டு சோகமா இருக்காது. நிலா போல நிலா போல உலா போகலாம். நிலா எப்படி ஊர் ஊரா போகுதோ அது மாதிரி நம்மளும் என்ன செய்யலாம்? ஊர் ஊரா போகலாம். நீல வானில் நீல வானில் நீந்தி மகிழலாம். நீல வானத்துல இருக்கு நம்ம என்ன செய்வோம்? நீந்தி நீந்தி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு குழந்தை பாடலா கொடுத்திருக்காங்க. சரிங்களா? மறுபடியும் இந்த பாடலை சொல்றேன், மனசுல வச்சுக்கணும். இது ஃபுல்லா வாய்மொழியா நீங்க சொல்லணும். சரியா? நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். ஓகேவா? இந்த பாடலை முழுமையா படிச்சுக்கணும். மீதி படிக்க வேண்டிய பயிற்சிய நான் ஒரு ஷீட்ல அனுப்பி விடுறேன். ஓகேவா? நன்றி.